ஹலோ.
ஹலோ.
சொல்லுங்க டாக்டர் செந்திலுங்க.
வணக்கங்க. என்னுடைய பேர் AMBIVENKATESAN.
வணக்கம் சார்.
சார், இந்த திருச்சியில் நடந்த பிரச்சனை நீங்கள் தான் ஸ்கூலில் பேசி முடிச்சு வச்சீங்கன்னு சொன்னாங்க, அது உண்மையா?
நான் தான் இல்லைங்க, அது அமைச்சர் இருந்தாரு, அப்புறம் எல்லாருமே இருந்தாங்க.
இல்லைங்க, வெள்ளாளர் சாதியில் நீங்கள் பேசி வச்சது உண்மையா?
ஆமா ஆமா, வெள்ளாளர் சம்பந்தப்பட்டதுக்கு நான் இருந்தேன். நான் கரெக்ட்.
அவங்க பேசுனது என்ன பேசினாங்க அவங்க?
புரியல.
இல்லை, அவர் சம்மந்தப்பட்ட நபர் பேசியிருந்தாரு, அவர் என்ன பேசியிருந்தாரு? பேசினா கரெக்டா?
ஆமா ஆமா, கரெக்டா தான் பேசியிருந்தார். அவர் வந்து இமோஷனலாவும் வேற ஆயிட்டாரு. அவர் வந்து இந்த மாதிரி கான்வர்சேஷன் இருந்தது வந்து அவங்க
எமோஷனலா நான் மட்டும் தான் குலுங்கி குலுங்கி அழுவேன், கண்ணில் தண்ணி வராம.
இல்ல இல்ல, அப்படி இல்ல, என்ன நடந்ததுன்றத சொல்றேங்க. அதை வந்து யாருமே பண்ணாதது அவர் பண்ணிட்டாரு அப்படின்லாம் நான் சொல்லிங்க. அவர் என்ன சொன்னாருன்றதை நான் சொல்றேன், அவ்வளவுதான். நீங்க
அவர் வந்து ஒட்டுமொத்தமா வெள்ளாள சாதி பெண்களை வந்து தவறா பேசியிருக்காரு.
ஆமா, அந்த மாதிரி நான் பேசுனதை வந்து எங்கெங்கெல்லாம் எடிட் பண்ணுமோ எடிட் பண்ணி இருக்கிறதெல்லாம் போட்டு காமிச்சு, இது மாதிரி என் கூட இருந்தவங்களே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இது சார்பா நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
எடிட்டுன்னு நீங்க இப்போ உங்களுக்கு தெரியுமா? அக்யூரேட்டா தெரியுமா உங்களுக்கு?
இல்ல இல்ல, அவரு சொன்னாரு.
இல்ல, அவர் சொன்னா ஏத்துப்பீங்களா சார்? எப்படின்னு கேக்குறேன்.
இல்ல அப்படி இல்லைங்க, அவர் வந்து அது சொன்னாரு, சொல்லிட்டு அவர் வந்து மன்னிப்பு.
இல்ல நான் இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்ன கேட்கிறேன், தெளிவா கேட்கிறேன், நீங்க பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கீங்க, சரியா?
ம் ம்
நான் என்ன தெளிவா கேட்கிறேன் அப்படின்னாக்கா, அந்த ஸ்கூல், அந்த பள்ளிக்கூடத்துல அந்த அந்த கூட்டத்தை வந்து உங்களுடைய அனுமதி இல்லாம கூட்ட முடியாது.
ம் ம்
பாயிண்ட் நம்பர் 1. இப்ப ரெண்டாவது நீங்களும் சொல்றீங்க நம்ம வெள்ளாள சாதி சார்பா தான் பேசி விட்டோம் அப்படின்ட்டு.
கரெக்டு. ம்
கட்சிக்காரங்க யாரும் வந்தாங்கிறது இங்க முக்கியம் கிடையாது.
சரிங்க.
அப்ப வெள்ளாளர் சாதியினுடைய பெண்களை வந்து தவறுதலா பேசினா தப்பு இல்லை. நான் வந்து குலுங்கி குலுங்கி அழுது மன்னிப்பு கேட்டா நாளைக்கு ஒத்துப்பீங்க.
இல்லைங்க, அந்த மாதிரி இல்லைங்க. அதாவது அவர் தவறு செஞ்சுட்டாரு. இப்ப இது இல்லை அப்படின்னா நம்ம வந்து அவர் வந்து மன்னிப்பு கேட்டாகணுன்றதான் அங்க இருந்தவங்க எல்லாருமே சொன்னாங்க.
இல்லைங்க, வெரி சிம்பிள்.
இப்ப இவர் இருக்கார் இல்லையா, தியாகராஜன் பிள்ளை இருக்கார் இல்லையா, என்டி பிள்ளை.
இங்க பாருங்க, கட்சியெல்லாம் நான் பேசலைங்க. நீங்க அவங்க இவங்க பேசுறாங்க, கட்சிக்காரங்க சொன்னாங்க அப்படிலாம் இல்லைங்க.
இல்ல, நான் கட்சியெல்லாம் நான் சொல்லி, என்டி பிள்ளை வந்து கட்சிக்காரங்களாம் இல்ல.
இல்லைங்க, இங்க பாருங்க ஒரு நிமிஷம்.
என்டி பிள்ளை யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ,
என்டி பிள்ளை தெரியுமா? தியாகராஜ பிள்ளை.
எனக்கு திருவாரூர் சொந்த ஊரு,
ஆ ம்
சரிங்களா? நான் திருச்சி கிடையாது. நான் என்ன கேட்கிறேன், ஒருவரை தவறாக பேசிவிட்டு என் மீதும் 6 பிரிவுகள் மீது வழக்கு தொடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கே நான் காணொலி போட்டு நான் பேசிட்டு மன்னிப்பு குலுங்கி குலுங்கி அழுது கேட்டா நீங்க ஒத்துப்பீங்களா?
ம் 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 அப்படி இல்லைங்க. அதாவது அவர் வந்து தவறு செஞ்சுட்டேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அவர் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு. இது வந்து எல்லாருமா சேர்ந்து முடிவு எடுத்தது.
ஆ,
இது நம்ம இது
இல்லைங்க, எல்லாரும்னா யாரு அதை சொல்லுங்க.
தியாகராஜ பிள்ளை
இல்ல, சங்கம் சங்கம்
சங்கத்துல, சங்கம் சார்பா தான் கிளை சங்கங்கள், கிளை சங்கங்கள், கிளை சங்கங்கள் எல்லாருமா சேர்ந்து ஒட்டுமொத்தமா எடுத்த முடிவு இது.
அதுதான் சங்கத்தினுடைய தலைமை நீங்க தாங்கி இல்லைங்க இல்லைங்க, சங்கத்தினுடைய தலைமை நீங்க தாங்கியிருக்கீங்க. அது வந்து ஸ்கூல்ல நடந்திருக்கு, இது மறைக்க முடியாது.
ம் கண்டிப்பா.
சரியா? அப்போ அதுக்கு ஹெட் ஆஃப் the department தான் இன்சார்ஜஸ் பொறுப்புகள் ஏற்க முடியும்.
ம்.
அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னா அன்ரெஸ்பான்சிபிலிட்டியாக சொல்லக்கூடாது.
சரிங்க. இல்லைங்க, எல்லாரும் சேர்ந்து சொன்னாங்கன்னு சொல்றேன் நான். அன்ரெஸ்பான்சிபிள்லாம் கிடையாது. ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தனால தான் உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்.
இல்லை, அதுதாங்க நான் இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், உங்களுக்கு வெள்ளாளர் சாதியை பற்றி வந்து பெண்களை பற்றி பேசினா உங்களுக்கு கவலை இருக்காது.
சொல்லுங்க.
நீங்கள் வந்து சக்கிலியர் அருந்ததிய சமுதாயத்தில் நீங்கள் திருமணம் செஞ்சிருக்கீங்க, சரியா?
புரியல புரியல.
நீங்கள் திருமணம் செய்து வெள்ளாளர் சாதி கிடையாது. நீங்க உங்க அப்பா தலைமையில நீங்க அருந்ததியர் சாதியை, இப்ப சக்கிலியர் சாதி சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிருக்கீங்க.
சரி. சக்கிலிய சாதி பொண்ணையா?
ஆமா,
தெரியலைங்க, நீங்க தான் சொல்றீங்க அது. பரவாயில்ல.
நான் வேணா ப்ரூவ் பண்றேன். மெடிக்கல் காலேஜ் சர்டிஃபிகேட்லாம் நான் வாங்கி நான் கிளியரா ப்ரூவ் பண்றேன். என்னுடைய நேம் AMBIVENKATESAN. நல்லா ரெஜிஸ்டர் பண்ணிக்க, ரெக்கார்ட் பண்ணிக்கங்க, சரியா?
சரிங்க. ம்.
நான் யாரும் நீங்க தெளிவா கேளுங்க முதல்ல, சரியா?
சரிங்க. ம்.
I can prove it. நான் வந்து ஏதோ நான் போட்டுட்டு போற ஆள்லாம் கிடையாது. இல்லை, அவதூறு நீங்க 153 நீங்க 153A நீங்கள் அவதூறு தொடர்ந்துக்கலாம்.
நீங்க எனக்கு நீங்க
திட்டமிட்டு அவதூறு பரப்புதல். நாளை காலைல போய் வந்து தென் நான் என்னோட ரெக்கார்டு நான் திரும்ப உங்களுக்கு நான் அனுப்புறேன், சரியா? உங்களுக்கு இல்லை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணீங்க, நான் சொல்லுறது அவதூறு வழக்கு நீங்கள் மேலே போடுங்க, நான் ப்ரூவ் பண்றேன்.
ஐயோ ஐயோ, அதெல்லாம் வேண்டாங்க, அதெல்லாம் வேண்டாங்க. அதெல்லாம் அதாவதுங்க, நம்ம வந்து நான் சண்டை போடுறது
இல்லை, உங்களுடைய செயல்பாடு முறையற்ற இல்லைங்க, உங்களுடைய செயல்பாடு முறையற்ற செயல். அது இது உங்களுடைய அணுகுமுறை தவறானது. சாதி இது பிசினஸ் கிடையாது. எமோஷனலோட விளையாடாதீங்க.
இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க. நீங்க வாங்க, நம்ம வேணா நேர்ல பேசிக்குவோம், என்னன்றதை நம்ம பேசிக்குவோம்.
இல்லை, உங்கள்கிட்ட பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? நீங்க என் சாதியை அடமானம் வச்சுட்டு போவீங்க.
சரி, உங்களுக்கு பேச விருப்பம் இல்லைன்னா வச்சிருங்க அப்புறம் போனை. நான் என்ன சொல்றது அப்புறம்?
இல்லை, நீங்க தவறான அணுகுமுறை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க.
சரி சரிங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா வச்சிருங்க போனை.
பிடிக்கலன்னா அப்ப நீங்க தப்பு பண்ணிட்டே இருப்பீங்களா? யார் தான் கேட்கறது உங்களை?
சரிங்க சரிங்க. தெரிலிங்க எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. இது இவ்வளவு வேகமா பேசுறதுக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியலங்க.
இல்லை, நான் பொறுமையாவே கேட்கிறேன், போய் சொல்லுங்க. இப்ப நீங்க தொடர்ந்து தவறுகள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க.
இல்லைங்க, நான் எங்களுக்கு இங்க வந்து இங்க இருக்கிற கூட்டமைப்பெல்லாம் சேர்ந்து முடிவெடுத்தது. நான் தனிப்பட்ட ஒருத்தர் எடுத்தது இல்ல.
சரி, யார் யாரெல்லாம் செஞ்சாங்க நீங்க சொல்லுங்க, நான் பொறுமையா கேட்கிறேன். நீங்க இப்ப நான் கேட்கிறேன், நீங்க யார் யாரெல்லாம் செஞ்சாங்க தப்பா சொல்லுங்க.
நீங்க தியாகராஜ பிள்ளை இருக்கார் தெரியுமா?
சரி, வேற
நீங்க அவர்கிட்ட பேசுங்க. நீங்க பேசிட்டு நீங்க வாங்க.
இல்லைங்க, வேற யார் இல்லைங்க, நீங்க சொன்னீங்களே வேற யார் யாரெல்லாம் தப்பு இல்லைங்க, நீங்க சொல்லுங்க.
நீங்க அவர்கிட்ட பேசிட்டு நீங்க வாங்க. நீங்க பேசிட்டு வாங்க.
நீ எங்க ஹெட் ஆஃப் the department நீங்க தானேங்க.
நீங்க அவர்கிட்ட பேசிட்டு வாங்க.
இப்ப நானே உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்க சகோதரியையும் பத்தி தப்பா பேச மன்னிப்பு கேட்டா நீங்க ஒத்துப்பீங்களா?
நீங்க இல்லைங்க, நீங்க அவர்கிட்ட பேசிட்டு வாங்க.
இல்ல, நீங்க சொல்லுங்க, நீங்க ஒத்துப்பீங்களா?
நீங்க அவர்கிட்ட பேசிட்டு வாங்கன்னு சொல்றேனே. நீங்க ஏன் அவ்வளவு வேகமா இன்னும் பேசிட்டே இருக்கீங்க? நீங்க அவர்கிட்ட பேசிட்டு வாங்க. நீங்க அப்புறம் பேசிக்கலாம். ரைட்டா? நல்லது, thank you.